அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக, திமுக சமபலத்துடன் விளங்குகிறார்கள். அவர்களுக்கு அடுத்த இடத்தில் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் போன்றவை சமபலத்தில் இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் 2001ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழகம் முழுவதும் திமுக தோற்ற போதும் இங்கே வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது கடலூர் மாவட்டத்தில். அதேபோல் விஜயகாந்த் கட்சியும் இப்போ நிறைய வாக்கு சதவீதத்தை முன்பு வைத்திருந்தது, இப்போது அந்த அளவு இல்லை. தற்போது பாமகவும் சுமாரான வாக்கு சதவீதத்தை வைத்து உள்ளது. இவர்கள் விடுதலை சிறுத்தைகள், பாமக, தேமுதிக 3 பேருமே 3 அணியில் உள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் திமுக அணியிலும், தேமுதிக அதிமுக அணியிலும், பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி அணியிலும் உள்ளனர். இதனால் கடலூர் கொஞ்சம் சுவாரஸ்யமான தொகுதி தான், பார்க்கலாம். திட்டக்குடி, விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள் அடங்குகின்றன. இதில் திட்டக்குடி தனித்தொகுதியாகும். இது முன்பு மங்களூரு தொகுதியாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு தொகுதியின் எம்எல்ஏவாக முன்பு திருமாவளவன் அவர்கள் இருந்திருக்கிறார். மாவட்டத்தின் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் கடலூர் மாவட்டத்திற்குள்ளே வருகின்றன. சில சட்டமன்ற தொகுதிகள், 6 சட்டமன்ற தொகுதிகள் கடலூர் மாவட்டத்திற்கு உள்ளே வருகின்றன. மற்ற சட்டமன்ற தொகுதிகள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் செல்கின்றன. சிதம்பரம் தனி மாவட்டம் இல்லை, நாடாளுமன்ற தொகுதி. தற்போது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விருத்தாச்சலத்தை தலைநகரமாக கொண்டு கடலூரிலிருந்து விருத்தாச்சலத்தை பிரித்து தனி மாவட்ட கோரிக்கை உள்ளது. அதற்கு அரசியல்வாதிகளும் வாக்குறுதிகள் அளித்தார்கள். ஆனால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தனி மாவட்ட கோரிக்கை உள்ள விருத்தாச்சலமும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இங்கே 6 சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக காங்கிரஸ் கூட்டணியை வைத்திருக்கிறது. இங்கே விடுதலை சிறுத்தைகள் வலுவாக இருந்தாலும் அவர்களுக்கு தொகுதி வழங்கப்படவில்லை. விருத்தாச்சலம் தொகுதி மட்டும் காங்கிரஸ் வசம் உள்ளது, விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதி. மற்ற தொகுதிகள் அனைத்தும் திமுக வசம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக கூட்டணியை வைத்திருப்பது அவர்களுக்கு பலம் என்றால் அதே நேரத்தில் பலவீனமும் கூட. மாநிலத்தில் அவர்கள் ஆளும் கட்சியாக இருப்பது, 6 சட்டமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் இருப்பது மற்றும் அவர்களின் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் அவர்களது எம்பிஏ இருக்கிறார்.
அவர் கூட வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி எல்லா பதவிகளிலுமே அவர்கள் இருப்பது ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி அல்லது அந்த பதவிகளில் உள்ளவர்களின் செயல்பாடுகளுக்கு எதிரான அதிருப்தி போன்றவை எதிர்க்கட்சிக்கு சாதகமாகும் வாய்ப்பும் உள்ளது. அதே நேரத்தில் இறங்கி வேலை செய்வதற்கு எம்எல்ஏ, எம்பி, மாநில அரசு அவர்கள் கையில் இருப்பது வழிவகுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடலூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை 89ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 50.58% வாக்குகளை பெற்று அதிமுக காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். திமுக வேட்பாளர் வெறும் 32.76% வாக்குகளையே பெற்றிருக்கிறார். திமுக அப்போது ஆளுங்கட்சியாக பதவியேற்று சில மாதங்களில் வந்த தேர்தல் என்று நினைக்கிறேன். மக்கள் கட்சி 89ஆம் ஆண்டு இங்கு தனித்து போட்டியிட்டு 15.22% வாக்குகளை பெற்றுள்ளது. 1ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி அவர்கள் மரணத்தினால் ஏற்பட்ட அனுதாப அலையினால் இங்கு திமுக அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறுகிறது. திமுக வேட்பாளர் 58.44% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார். திமுக கூட்டணியில் ஜனதா தளம் 24.71% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு 13.36% வாக்குகளை பெறுகிறது. 96ஆம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பில் தமாக வேட்பாளர் 56.20% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். அதிமுக காங்கிரஸ் வேட்பாளர் 26.6% வாக்குகள் பெற்று படுதோல்வி அடைகிறார். மதிமுக வேட்பாளர் சுமார் 8% வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் வருகிறார். 98ஆம் ஆண்டு அதிமுக வேட்பாளர் 48.84% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார். அதற்கு காரணம் இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 13க்கு மேற்பட்ட சதவீத வாக்குகள், மதிமுகவுக்கு 8% வாக்குகள் போன்றவை இருந்ததே ஆகும். தமாக வேட்பாளர் 44.56% வாக்குகள் பெற்று தோல்வியடைகிறார். திமுக கூட்டணி இந்த தேர்தலில் தமிழக அளவில் சராசரியாக 41% தான் பெற்றது. ஆனால் இங்கே அவர்கள் 44.5% வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் அதைவிட அதிகமாக அதிமுக வேட்பாளர் பெற்றதால் அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். காங்கிரஸ் வேட்பாளர் தனித்து நின்று 6.40% வாக்குகளை பெறுகிறார். திமுக தமாக இடையான வாக்கு வித்தியாசம் 4.27 தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் காங்கிரஸ் வேட்பாளர் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டு தமாகவை இங்கே திமுக கூட்டணியில் உள்ள தமாகவை தோற்கடித்திருக்கிறார்கள்.
மூப்பனாரை தாண்டியும் காங்கிரஸ் தங்களுக்கு செல்வாக்கு உள்ளது என்பதை இந்த தேர்தலில் சில இடங்களில் இதுபோன்று திமுக தமாக கூட்டணியை தோற்கடித்து நிரூபித்து காட்டி உள்ளது. 99ஆம் ஆண்டு திமுக வேட்பாளர் ஆதிசங்கர் 50.9% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். வாஜ்பாய் அலை வீசியது மற்றும் திமுக பாமக கூட்டணி அமைந்ததும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். திமுக வேட்பாளர் 40.07 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். சிட்டிங் எம்பியான அவர் தோல்வியடைகிறார். தமாக வேட்பாளர் முன்னாள் எம்பியுமான PRS Venkatesan அவர்கள் மூன்றாம் இடம் பிடிக்கிறார். அவர் 9.22% வாக்குகளை பெறுகிறார். கடந்த முறை காங்கிரஸ் தனித்து நின்று போட்டியிட்டதை விட அவர் 3% அதிக வாக்குகள் பெற்று தமிழ்நாட்டில் தமாக தான் உண்மையான காங்கிரஸ் கட்சி என்று அப்போது பேசப்பட்டதை நிரூபிக்கிறார். இதுதான் 2004 தேர்தல். இந்த தேர்தலில் வந்து பார்த்தா ஜெயலலிதாவுக்கும் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு இருந்தது. அவர் மத்தியில் இருந்த வாஜ்பாய் அரசோட கூட்டணி வச்சிருந்தார். இதெல்லாம் சேர்த்து கடும் எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் இருந்தது. இதில் திமுக வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். திமுக வேட்பாளர் வெங்கடபதி 52.63% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் 35.35% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். ஜனதாதள வேட்பாளர் 7% வாக்குகளை பிடித்து மூன்றாம் இடம் பிடிக்கிறார். இது விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி என்று நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளும் கிருஷ்ணசாமியின் கட்சியும் இணைந்து அந்த தேர்தலில் போட்டியிட்டார்கள். அவர்கள் ஜனதா தளம் சின்னத்தில் போட்டியிட்டார்கள் என்று நினைக்கிறேன். 2009ஆம் ஆண்டு தேர்தலில் காங்கிரசுக்கு இந்த தொகுதி திமுக கூட்டணியில் ஒதுக்கப்படுகிறது. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறார்கள். ஈழப்பிரச்சனை உச்சத்தில் இருந்தாலும் திமுக தேமுதிக வாக்குகளை பிரித்தது மற்றும் இலவச தொலைக்காட்சி அளித்தது போன்ற காரணங்களால் வெற்றி பெறுகிறார்கள். தமிழகம் முழுவதும் 28 தொகுதிகளில் அதில் இதுவும் ஒன்று. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் KS அழகிரி இந்த தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் வெற்றி பெறுகிறார். KS அழகிரி 42.81% வாக்குகள் பெற்று வெற்றியடைகிறார். திமுக வேட்பாளர் 39.67% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். தேமுதிக வேட்பாளர் 12.45% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். அதிமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இடையான வாக்கு வித்தியாசம் வெறும் 3.14%. ஆனால் விஜயகாந்த் கட்சியின் வேட்பாளர் 12.45% வாக்குகளை பிரிக்கிறார். ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறார். இதன் காரணமாக அதிமுக வெற்றி பெறுகிறது. இதை உணர்ந்துதான் 2011 தேர்தலில் அதிமுக விஜயகாந்துடன் கூட்டணி வைத்தது. 2 ஆண்டுகள் கழித்து அதில் அதிமுகவும் வெற்றி பெற்றது. விஜயகாந்தும் எதிர்க்கட்சி தலைவரானார்.
2014ஆம் ஆண்டு ஜெயலலிதாவின் இலவச அலையினால் அருண்மொழித்தேவன் வெற்றி பெறுகிறார். அவர் 49.42% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். திமுக வேட்பாளர் 28.5% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். தேமுதிக வேட்பாளர் பிஜேபி பாமக மதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு 15.15% வாக்குகளை பெறுகிறார். தேமுதிக வேட்பாளர் மூன்றாம் இடம் பிடிக்கிறார். அப்போதைய சிட்டிங் காங்கிரஸ் எம்பியான அழகிரி காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் போது அந்த தேர்தலில் 2.74% வாக்குகளை மட்டும் பெறுகிறார். கம்யூனிஸ்டுகளும் இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறார்கள். இதில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவானது 1.14% வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறது. 2019ஆம் ஆண்டு தேர்தலில் மோடி எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் மாலும் அதிமுக அரசுக்கு எதிரான அலை வீசுகிறது. இந்த தேர்தலில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியானது 0.27% வாக்குகளை பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு 36.41% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. சுயேட்சை வேட்பாளர் தங்கவேல் 0.32% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். தமிழர் வேட்பாளர் 3.34% வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். மக்கள் நீதி மய்யம் 2.28% வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடம் பிடிக்கிறது. 0.84% வாக்குகள் பெற்று ஆறாம் இடம் பிடிக்கிறது. இந்த கடலூர் போன்ற வட மாவட்டங்களில் தேமுதிகவுக்கு செல்வாக்கு இருந்தது. ஆனால் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மையத்திற்கு செல்வாக்கு இல்லை. விஜயகாந்துக்கு பிஎன்சி சென்டரில், அதாவது கிராமப்புற பகுதிகளில் மட்டுமே செல்வாக்கு இருந்தது என்று கூறுவார்கள். அதேபோல் கமலுக்கு ஏ சென்டரில், அதாவது சென்னை, கோவை, மதுரை, திருச்சி போன்ற நகரங்களில் மட்டுமே செல்வாக்குள்ளது என்று கூறுவார்கள். படங்கள் ஓடும் என்று கூறுவார்கள். அதை நிரூபிப்பது போல் தேர்தல் முடிவுகளும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நோட்டோ 0.84% வாக்குகளை பெற்று ஆறாம் இடம் பிடிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறை காங்கிரஸ் சார்பில் விஷ்ணு பிரசாத் அவர்கள் ஆரணி தொகுதியிலிருந்து மாறி கடலூர் வந்து போட்டி போடுகிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் போட்டி போடுகிறார். கடந்த முறை இங்கு திமுக போட்டியிட்டது. இந்த முறை காங்கிரசுக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளது.
கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் பி. சிவக்கொழுந்து அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். சிவக்கொழுந்து அவர்கள் 2011ஆம் ஆண்டில் பண்ருட்டி தொகுதியில் அதிமுக தேமுதிக கூட்டணி சார்பில் வெற்றி பெற்று எம்எல்ஏ இருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேமுதிகவின் தேர்தல் வேட்பாளர் பட்டியலை பார்க்கும்போது பார்த்தசாரதி மற்றும் சிவக்கொழுந்து என்று நிறைய பேர் தேமுதிக எவ்வளவு வீழ்ச்சியடைந்தாலும் வேறு கட்சிகளுக்கு செல்லாமல் தேமுதிகவிலே இருப்பது தெரிய வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவர் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பிஜேபியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் we. Manivasagam அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். குமுதம் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணியானது 31.17% வாக்குகள் பெற்று முதலிடம் வகிக்கிறது. திமுக கூட்டணியானது 31.08% வாக்குகள் பெற்று அதிமுக மட்டும், அதிமுக கூட்டணி இல்லை, இரண்டாம் இடம் பிடிக்கிறது. மூன்றாம் இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி 10.75% வாக்குகளுடன் உள்ளது. நான்காம் இடத்தில் நாம் தமிழர் 8.17% வாக்குகளுடன் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இடத்தில் பிஜேபி 6.75% வாக்குகளுடன் உள்ளது. ஆறாவது இடத்தில் நோட்டோ 6.33% வாக்குகளுடன் உள்ளது. நோட்டோவின் வாக்குகள் மற்ற கட்சிகளுக்கு செல்ல வாய்ப்பு உள்ளது. ஏழாம் இடத்தில் தேமுதிக 5.25% வாக்குகளுடன் உள்ளது. இது அதிமுக கூட்டணியை வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யும் வாக்குகளாக உள்ளது. தேமுதிக அதிமுக கூட்டணி வைத்தால் அவர்கள் 36.33% வாக்குகளை பெறுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணியை விட 5% அதிகமான வாக்குகளை அவர்கள் பெறுகிறார்கள். பிஜேபிக்கு செல்லும் 8% வாக்குகளிலிருந்தும் கடைசி நேரத்தில் வாக்குகளை வீணாக்கக்கூடாது என்பதற்காக வாக்குகள் தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு உள்ளது. அதேபோல் நோட்டோவுக்கும் நிறைய பேர் முடிவெடுக்காமல் இருக்கிறார்கள். அவர்களின் வாக்குகளும் வர வாய்ப்புள்ளது. அதேபோன்று பாமகவிற்கு 8%, 10.75% வாக்குகள் இங்கு உள்ளன. பிஜேபி கூட்டணி வைத்ததால் பிடிக்காமல் அவர்கள் அதிமுகவிற்கு போடுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. பாமக கடந்த 2 தேர்தல்களில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தது, அதிமுக பிஜேபியுடன். இப்போது அதிமுக பிஜேபி கூட்டணி பிரிந்த பிறகு பிஜேபியுடன் கூட்டணி வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆட்சி மோசம் என்று 50.5% தெரிவித்திருக்கிறார்கள். இதுவும் அதிமுக கூட்டணிக்கு ப்ளஸ் பாயிண்டுகள். வாக்குகள் பிரிந்தாலும் 50.5% ஆட்சி மோசம் என்று தெரிவித்திருப்பது அதிமுகவிற்கு ப்ளஸ் பாயிண்ட். வட மாவட்டங்களில் சென்னையை தவிர கடலூரில்தான் ஆட்சிக்கு எதிராக அதிக கருத்துக்கள் பதிவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆட்சி நன்றாக உள்ளது என்று வெறும் 16.83% தெரிவித்திருக்கிறார்கள். ஆட்சி நன்றாக உள்ளது என்று தெரிவித்த வெகு குறைவானவர்கள் தெரிவித்த தொகுதிகளில் ஒன்றாக கடலூரும் வருகிறது. இது திமுக கூட்டணிக்கு மைனஸ் பாயிண்ட். அங்கே காங்கிரஸ் வேட்பாளர் வேறு போட்டி போடுகிறார். ஏற்கனவே உள்ள திமுக எம்பி மீது இங்கு அதிருப்தியும் உள்ளதாக கூறப்படுகிறது. தேமுதிகவை பொறுத்தவரை விஜயகாந்தின் மரணத்திற்கு பிறகும், விஜயகாந்த் நோய்வாய்ப்பட்டதிலிருந்து அந்த கட்சி கொஞ்சம் எழுச்சியை சந்தித்திருக்கிறது. விஜயகாந்த் மறைந்த பிறகு ஏற்பட்ட அனுதாபமும் அவர்களுக்கு கை கொடுக்கலாம். ஆட்சி சுமாராக உள்ளதாக 32.67% தெரிவித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிமுகவானது முந்துகிறது. தேமுதிக வெற்றி பெற்று அதிகமாக 2 தொகுதிகளில் வெற்றி பெற்று வர வாய்ப்பு உள்ளது. அதில் ஒரு தொகுதியாக கடலூர் இருக்கும். கடலூரில் தற்போதைய நிலையில் அதிமுக தேமுதிக கூட்டணியை முந்துகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக தேமுதிகவுடன் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டாலும் இந்த தொகுதியானது திமுகவானது கருத்து கணிப்பின்படி 1% வாக்கு வித்தியாசத்தில் தான் முந்துகிறது. அப்படி பார்த்தால் தனித்து போட்டியிட்டாலும் இந்த தொகுதியை அதிமுக இழுபறியில் கைப்பற்றியிருக்க வாய்ப்பு உண்டு. தற்போது தேமுதிகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் அவர்களின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. தேர்தலில் பணம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தல் வேலை செய்யவும் குறுகிய காலமே உள்ளது. தமிழக தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி வரப்போகிறது. முதல் கட்டமாக அறிவிக்கப்பட்டதால் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய குறுகிய அவகாசமே கிடைத்திருக்கிறது. அதை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.